வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். கண்டி மாவட்டத்தில் உள்ள பல்லேகல திறந்தவெளி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் மகாவலி கங்கையில் குதித்து தப்பிச் செல்ல முயன்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரகம கும்புவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 33 வயதுடைய கைதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தன்று இந்த கைதி சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிலிருந்து தப்பி செல்வதற்காக மகாவலி கங்கையில் குதித்துள்ளார். இதனை அடுத்து சிறைச்சாலை அதிகாரிகள் சிலர் இணைந்து மகாவலி கங்கையில் சோதனை செய்த போது தப்பிச் செல்ல முயன்ற கைதி நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதை கண்டுள்ளனர். இது தொடர்பில் சிறைச்சாலை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு ஹீனுபிட்டியவில் உள்ள கங்கராமய விகாரையும் ஜனாதிபதி செயலகமும் பிரதமர் அலுவலகமும் இணைந்து செயற்பாடு செய்த புத்த ரஷ்மி வெசாக் வலயத்தை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைத்துள்ளார். நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் விசாரணை செய்ய முன்னாள் போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹன தலைமையில் 5 பேர் கொண்ட போலீஸ் குழுவை பிரதி போலீஸ் மா அதிபர் நியமித்துள்ளார். கதிர்காமத்தில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் விபத்திற்குள்ளானது. இதன்போது 22 பேர் உயிரிழந்துள்ளதோடு 40 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விபத்திற்கான காரணங்களை ஆராயவும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதை தவிர்க்கவும் இலங்கை போலீஸ் செயல்படுத்தக்கூடிய தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்பில் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு போலீஸ் குழுவிற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். உப்பு இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்த போதிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக உப்பு உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். இதனிடையே சந்தையில் உப்பு விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சுமத்துகின்றனர். மேலும் 1 கிலோகிராம் உப்பு பொதியை 450 முதல் 500 ரூபாய் வரையிலான விலையில் வர்த்தகர்கள் விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உப்பு விலை தொடர்பாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேவையான சோதனை நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். கொட்டாவ ருக்மல்கம வீதி விகார மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக இருந்த இளம் பெண்ணொருவர் எரிந்த நிலையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். 19 வயதான இளம் யுவதி ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாக வீட்டின் சொத்து மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த யுவதியின் தாயாரும் 2 சகோதரர்களும் வெசாக்கை கடைபிடிக்க வீட்டை விட்டு சென்றிருந்த போது தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோட்டை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர தீயணைப்பு துறையின் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் வந்து தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் அந்த இளம் பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் நுகேகொட குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரான தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாடுகள் குறித்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பின்னர் பிரதமர் மோடி முதன்முறையாக நேற்றிரவு நாட்டு மக்களிடம் உரையாற்றும் போதே இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், அணு ஆயுத மிரட்டல் இனி செல்லாது. பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். கடந்த சில நாட்களில் இந்தியாவின் வலிமையை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து வியப்பில் ஆழ்ந்தது. இந்த நேரத்தில் முப்படைகளும் வீர வணக்கம் செலுத்துகின்றேன். நமது உளவு அமைப்புகள் விஞ்ஞானிகளுக்கே நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நமது லட்சியம் நிறைய பெரிய வெற்றியை ஈட்டி தந்துள்ளது. இந்த வெற்றியை நாட்டின் அனைத்து தாய்மார்கள், சகோதரர்கள், மக்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நமது சகோதரிகள், மகள்களின் குங்குமத்தை அளிப்பவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்பது அனைத்து தீவிரவாத அமைப்புகளுக்கும் தெள்ள தெளிவாக இப்பொழுது உணர்த்தப்பட்டுள்ளது. போலந்து நாட்டில் உள்ள ரஷ்யாவின் தூதரத்தை மூடுவதற்கு அந்நாடு உத்தரவிட்டுள்ளது. போலந்து நாட்டில் கடந்த ஆண்டு விர்சாவில் உள்ள 1400 கடைகள் மற்றும் சேவை மையங்கள் கொண்ட ஒரு வணிக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்திற்கு ரஷ்யா தான் காரணம் என்று போலந்து அதிகாரிகள் உறுதியாக தெரிவித்துள்ளனர். வவுனியா மாநகர சபையில் தமிழரசு கட்சி தோல்வி அடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம். அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை என தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்றில் இடம்பெற்ற சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் தெற்கு கீவு மாகாணத்தில் உள்ள கசாபா கிராமத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை காலை வரை பெய்த மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. உள்ளூர் நிர்வாகத்தின் கூற்றுப்படி இறந்தவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் ஆவர். வெள்ளத்தில் 28 பேர் காயமடைந்துள்ளனர். சுமார் 150 வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. இந்த வெள்ளப்பெருக்கினால் கசாபா நதியின் நீர்மட்டம் உயர்ந்து பெரிய பாறைகள், மரங்கள் மற்றும் சேறு கிராமத்திற்குள் பாய்ந்து வீடுகளை அழித்து வெள்ள நீரினால் பரவும் நோய்கள், சுவாச தொற்று நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரிக்க வழிவகுக்கும் என்று உள்ளூர் அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். கனமழை காரணமாக நிவாரணப் பணிகளும் சிரமங்களில் எதிர்கொண்டன. காசாபா கிராமத்தில் டாங்கன்யாவின் ஏரியின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் தொலை தொடர்புகள் இல்லாத நிவாரண நடவடிக்கைகள் தாமதமாகி வருகின்றன. பேரழிவை தொடர்ந்து கொங்கோ அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச உதவியை கோரியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 50% ஆட்சி அதிகாரம் கிடைக்காத சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தியே நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். தற்போது வரையிலும் பல்வேறு குழுக்களுங்களுடன் பல்வேறு குழுக்களும் இணைந்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே கொழும்பு மாநகர சபையில் உறுதியாக நாங்களே ஆட்சி அமைப்போம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி மீது வழக்கு தொடர்வதற்கான காரணம் நான் என்ற குற்றச்சாட்டை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் சகலரும் யாப்பிற்கு முரணாக செயற்படுமையினாலே வழக்கு தொடரப்பட்டது என்பதை சகலரும் ஏற்றுக்கொள்வோம். எனவே நான் கூறிய நேரமே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் கட்சியின் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் வழக்கு இழுபறி நிலை ஏற்பட்டிருக்காது. ஆனால் தற்பொழுது வழக்கு முடிவிற்கு கொண்டு வராமல் இருக்க காரணம் ஸ்ரீதரன் மற்றும் யோகேஸ்வரன் ஆகியோரின் வித்தியாசமான நிலைப்பாட்டே காரணமாகும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விளக்கமளித்து வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நேற்றிரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 37 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து ஓட்டுநர் உட்பட 9 ஆண்கள், 20 பெண்கள் மற்றும் 8 சிறுவர்கள் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குருநாகல், கல்கமுவ பிரதேசத்தின் எஹட்டுவ ஆகிய இடங்களில் யாத்திரைக்காக கண்டிக்கு வந்த ஒரு குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து இந்த விபத்தில் சிக்கியது. பேருந்து வீதியை விட்டு விலகி ஒரு சரிவில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. காயமடைந்தவர்களின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.